Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்குமே ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் கீழே நல்ல ஒரு மேங்கோ எல்லோ கலர் செமையாக இருக்குல்ல? அந்த ஃபுல் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் கீழே பிளைனாக வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரே எல்லோ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? Floral pattern, double side border pattern. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு லாவெண்டர்ல பிரிண்டட் பேட்டர்ன் செமையா இருக்குல்ல? அந்த கலருக்கும் அந்த கோல்டனுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 200 only. Dirty sandal maroon combination செமையா இருக்குல்ல? Double side border pattern, dupion silk. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன். பாந்தினிக்கு எப்பவுமே ஒரு டிமாண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கு. நல்ல ஒரு மெரூன்ல வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட price 200 only. Dark mustard, நல்ல ஒரு டவர் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ, டபுள் சைடு நல்ல ஒரு பிக்சர் டிசைன். இந்த சாரீ மட்டுமே நாங்கள் 2000 சாரீ கிட்ட சேல் பண்ணியிருப்போம். இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு சாரீ மட்டும் ஸ்டாக் ஆயிருக்கு. அந்த மாதிரியான சாரீஸ் தான் நம்ம ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க, ஜாயின் பண்ணி கொடுக்குறீங்களான்னு. நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா, ஜாயின் சாரியை ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. ஆனால் ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பிங்க் ஆரஞ்சு இந்த காம்பினேஷனில் செமி சர்க்கிள் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக யூனிக்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன் எல்லோ இந்த காம்பினேஷனில் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. பிடிச்ச பிளாக், பிளாக்ல அந்த லீஃப் வந்து எம்போசிங்காக பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரியுமே ஒரு 500 சாரிக்கு மேலே சேல் பண்ணோம். இந்த பேட்டர்ன் எல்லாமே நிறைய பேர் மேக்ஸி பர்பஸ்க்காக எடுத்தாங்க. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. ஆன ரெட் செக்குடு பேட்டர்ன்ல பாந்தினி வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், குட்டி குட்டி மேங்கோ டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பொடி டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் செம. இதோட price 200 only. Orange green grey combination செம. மெட்டீரியல் நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப். இதோட price 200 only. Grey red combination செமையா இருக்குல்ல? டபுள் சைடு எம்போசிங் பேட்டர்ன். இதோட price 200 only. Dupion silk checked பேட்டர்ன்ல பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட், அந்த சாட்டின் பார்டர் ஹரிசாண்டல் லைன்ஸ்ல வரப்ப செம. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டவர் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. டூபியான் சில்க் மெட்டீரியல், இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன்ல எல்லோ கலர் பாந்தினி பேட்டர்ன் வரப்ப செமையா இருக்கு. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. ஆரஞ்சுல அந்த பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல, பிரிண்டட் பேட்டர்ன், இதோட பிரைஸ் 200 ஒன்லி. ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல, பிளவுஸ் வந்து டாட்ஸ் டிசைன்ல வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், கீழே பார்டர் பேட்டர்ன் வரப்ப சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் பார்த்தீங்களா, செம. இதோட பிரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு விதமான கிரீன் பிங்க் காம்பினேஷன் சூப்பர் இருக்குல்ல, இதோட பிரைஸ் 200 ஒன்லி. இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணுவோம். டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரியை போடுறப்ப எல்லாரும் டாப்ஸ் இல்லையான்னு கேட்குறீங்க, டாப்ஸ் போடுறப்ப சாரீ இல்லையான்னு கேட்குறீங்க. அதனால ரெண்டு கலெக்ஷன்ஸுமே நம்ம ஷாப்பில் எப்போவுமே இருக்கும். அதுலேயும் டாப்ஸ் எல்லாம் 9XL வரைக்கும் நம்ம ஷாப்பில் இருக்குது. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.